சிம்மராசிக்கு இந்த டிசம்பர் மாதம் எதை எதை செய்யலாம், செய்யக்கூடாது, முயற்சி சார்ந்த விஷயங்கள் என்னென்ன இருக்குதோ அதெல்லாம் செய்யுங்க. முயற்சி திருவினையாக்கும் என்று சொன்னாங்க. அதனால் இந்த முறை முயற்சி செய்தால் எல்லாத்துலேயும் வெற்றி பெறுவீர்கள். இது வரைக்கும் நல்ல பேரே இல்லை அப்படின்றவங்களுக்கெல்லாம் இப்பொழுது நல்ல பேர் வர்றதுக்கான காலம் வந்து கொண்டிருக்குது. குழந்தைகள் குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் கவனத்தை எடுத்துக்கிறதும், வெளியூர் பயணங்கள் எடுத்துக்கிறதும், அறிவு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகிறதும், இதை மாதிரி இது கொஞ்சம் மாறி மாறி விஷயங்கள் நம்மளுக்கு தாக்கத்தை கொடுத்ததுக்குல்ல, அதை கொஞ்சம் குழப்பத்திலேருந்து நீங்கள் விடுபடுவீங்க. ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு தடைகள் கொடுத்த காலமெல்லாம் போயிட்டு இனி வெற்றி தருகின்ற காலம் வரா மாதிரி இந்த ஒரு மாதம் நம்மளுக்கு ரிலீஃபெல்லாம் கொடுக்கும். இந்த நேரத்தில் தேவையான விஷயங்கள் என்னென்ன இருக்குதோ, நம்ம குற்றாகட்டும், உறவினராகட்டும், நம்ம மருமகள், மாமியார் யாரானா இருக்கட்டும், குழந்தைகளாகட்டும், நம்ம உறவினர்கள் யாரான இருக்கட்டும், கணவன் மனைவி உறவுலையும் சரி, எல்லாத்துலேயும் கலகலப்பாக இருக்குது, சலசலப்பாக இருக்குது, ரொம்ப சந்தோஷம்லாம் இப்போ கொஞ்சம் சைலண்டில் போகும். கொஞ்சம் மனம் சார்ந்த விஷயம் நல்லதை கொடுக்க ஐயா, கொஞ்சம் பொறுமை எடுத்துங்க. கவனத்துடன் செயல்படுவதும் பேச்சில் கவனத்தை எடுத்துங்க. முக்கியமாக இந்த ஸ்பீச் தான் ரொம்ப முக்கியம், அது ரொம்ப கவனத்தை எடுத்துங்க, அதுவே போதுமானது. இறைவன் நாமத்தை சொல்வதும், அவருடைய நாமத்துக்கோ அவர் திருவடிக்கோ அவருடைய நாமத்தை சொல்வதும், இதை தான் நம்மளுக்கு பெரிய யோகத்தை தரும். அங்கு சென்றாலும் துன்பம் என்பது வரும், கொஞ்சம் தூரம் வந்துருங்க. வீட்டில் கணவன் மனைவி தொந்தரவாக இருக்குது, அதுலேருந்து கொஞ்சம் பேசத்தை குறைச்சிக்கணும், தூரம் வாங்க. இறைவன் முருகா சிவாய நம நரமோ நாராயண அப்படின்னு சொல்லி வாங்க, நமக்கு எல்லாமே நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.